திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையர் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் முதலாவதாக சிந்திக்க இருக்கக்கூடிய பதிகம் திருப்பாண்டி கொடுமுடியைச் சேர்ந்தது. இது கொங்கு நாட்டு தலம். தற்போது கொடுமுடி என்று மக்கள் வழங்குகின்றார்கள். சுயம்பு மூர்த்தி தலமாக இது இருக்கிறது. ஊர் பேரு பாண்டி கொடுமுடி, கோயில் பேரு கரையூர். கற்றவர் தொழுதேத்தும் சீர் கரையூரில் பாண்டி கொடுமுடி என்று சுந்தரம் சுவாமிகள் சொல்வார்கள் அல்லவா? கரைசை என்றும் அது வழங்கப்படுகிறது. இறைவனுடைய திருநாமம் மகுடேஸ்வரர், மகுடலிங்கம், மகுடபதி, கல்யாண மகுடேஸ்வரர், கொடுமுடிநாதர் என்றெல்லாம் இருக்கிறது. கல்வெட்டுக்களில் மலை கொழுந்தீசர் என்று சொல்லப்படுகிறது. இறைவியுடைய திருநாமம் மதுர பாஷினி, திரிபுர சுந்தரி, பன்மொழி அம்மை, வடிவுடை அம்பிகை, சௌந்தராம்பிகை என்பது. தீர்த்தம் தேவ தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், காவிரி என்பதெல்லாம். தல விருட்சம் வன்னி. மூவராலும் பாடல் பெற்ற தலம். பக்கத்திலேயே காவிரி இருக்கு. கொங்கு நாட்டுல உள்ள தலங்கள்ல மூவராலும் பாடல் பெற்ற தலம் இது ஒன்றுதான். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆதிசேஷன். ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் நடந்த போட்டியில ஆதிசேஷன் வந்து சுற்றிய மேருவோட ஆயிரம் சிகரங்கள்ல ஒன்று ஐந்து மணிகளாக உடைபட்டு சிதறியது. அதுல சிவப்பு மணி திரு அண்ணாமலையாகவும், மரகதம் பச்சை நிறத்துல இருப்பது ஈங்கோய் மலையாகவும், மாணிக்கம் அது திருவாட்போக்கியாகவும், நீலம் வந்து பொதிகையாகவும், வைரம் வந்து கொடுமுடியாகவும் ஆயின என்று தல புராணம் சொல்கிறது. மேருமலையில ஒரு கொடுமுடி இங்கு வீழ்ந்தமையால் இப்பெயர் வந்தது.
அப்படிங்கிறது வரலாறு. அதுதான் சிவலிங்கமா இருக்கு. அது ரொம்ப சின்னதா இருக்கும் சிகர வடிவில் அப்படின்னு சொல்லப்படுது. அகத்தியர் தழுவிய விரல் தழும்பு அது மேல இருக்குன்னு பாக்குறோம். சதுர பீடம், ஆஹ் பாண்டிய மன்னனோட விரல் வளர்ந்து குறை தீர்ந்த தலம் அப்படிங்கிறதுனால பாண்டி கொடுமுடி ஆயிற்று. அதாவது அங்கவர்தனபுரம் என்பதும் சொல்லப்படுகிறது. பிரம்மாவும் விஷ்ணுவும் வழிபட்டு அங்கேயே தனித்தனியா உள்ளே கோயில் கொண்டு இருக்கின்றார்கள். இது வந்து சிவஸ்தலம் தான். ஆனா இதை அறியாமல் இந்த தலத்தை வழிபட்டா பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரையும் வழிபட்ட பலன் கிடைக்கும், தரிசனம் கிடைக்கும், மும்மூர்த்தி தலம், திருமூர்த்தி சந்நிதி அப்படிலாம் சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் இவரை வழிபடுறதுக்கு தான் அங்க இருக்காங்க. நல்ல அழகான உற்சவ மூர்த்திகள்லாம் இருக்கு. சித்ரா பௌர்ணமியில பரத்வாஜருக்கு நடன காட்சி தருகிறார். அந்த குஞ்சித பாத நடராஜர் வந்து முயலகன் இல்லாமல் நின்று சதுர்முக தாண்டவம் நடனம் ஆடுகிறார். அது மாதிரி பாக்குறது ரொம்ப அரிது. தட்சிணாமூர்த்தியோட திருவடிக்கு கீழே முயலகன் வடிவமும், சனகாதி முனிவர்கள் நாலு பேர் வழக்கமா இருப்பாங்கல்ல, அதுக்கு பதிலாக ஒருவர் மட்டுமே இருப்பதாகவும் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். தட்சிணாமூர்த்திக்கு ஜடாமுடியும் இருக்கு, ரிஷபமும் இருக்கு. ஆடிப்பெருக்கு இந்த தலத்திலையும் விசேஷமா சொல்லப்படுது. சுப்பிரமணியரை தாங்கக்கூடிய மயில் வந்து வழக்கத்திற்கு மாறாக எதிர் திசையை நோக்கி அமைந்திருக்கிறது. அவரோட பன்னெண்டு கையிலையும் ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். நடராஜ பெருமானும் சிவகாமி அம்பாளும் கொள்ள அழகா இருக்காங்க. அம்பாள் சன்னதி தனியா இருக்கு. பிரகாரத்துல சப்த மாதர்கள்லாம் இருக்காங்க. சரஸ்வதி சன்னதி எல்லாம் இருக்கு. வெளிச்சுற்றுல வ வயதான ஒரு வன்னி மரம் இருக்கு. அதுக்கு கீழே பிரம்மா மூன்று முகங்களோடு காட்சி தருகிறார். வன்னி மரத்தையே ஒரு முகமாக கொண்டுதான் ஆஹ் அதாவது ஒரு முகமாக பெற்றாராம், தவம் செய்து பெற்றார் என்பது வரலாறு. மூன்று தீர்த்தங்கள் இருக்கு. இங்க துலா ஸ்நானம், அதாவது ஐப்பசி மாசத்துல ஸ்நானம் பண்ணா கங்கா ஸ்தானத்துக்கு சமம் என்ற குறிப்பு வந்து சேது புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அகத்தியர் வந்து இங்க வழிபட்டாருன்னு நம்ம பார்த்தோம். காவிரியின் நடுவில் உள்ள அகத்தியர் பாறையில தான் அகத்தியர் வந்து கமண்டலத்துல வந்து நீரை வைத்திருக்கும் போது விநாயகருக்காக உருகுல போய் கவிழ்த்தார் அப்படிங்கிற ஒரு வரலாறு நிகழ்ச்சி அங்க நடந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால காவிரி கண்ட விநாயகர் என்று அங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு பெயராக இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, ஆஹ் இப்போது நாம் பாடலை பார்க்கலாம்.
பெண்ணம் ஆஹ் முதல்ல பதிக வரலாறை பார்த்துடலாம். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் வந்து திரு கொடிமாட செங்குன்றூரில் தங்கி வழிபட்ட காலத்துல அந்த கொங்கு நாட்டுல பயின்றதால் பனித்த குளிர் முன்ன முன்ன பரிசனங்கள் அதை அவருக்கு அறிவித்து இறங்கினாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். திருவருளை தொழுது நீலகண்டத்தோட தியான உரைப்பால் அந்த குளிர் நோய் அடியாரை வருத்தாமல் அவ்வினைக்கு மிகுமையாம் என்று தொடங்கக்கூடிய திருப்பதிகம் பாடி ஆக ஆஹ் பின்பு பல தலங்களை பணிந்து சென்று திருப்பாண்டி கொடுமுடியை அடைந்து வழிபட்டு பாடி மகிழ்ந்து சாத்தியது இந்த தமிழ் மாலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப முதல் பாடலை பார்க்கலாம். பெண்ணமர் மேனியினாரும் பிறை புல்கு செஞ்சடையாரும் கண்ணமர் நெற்றியினாரும் காதமரும் குழையாரும் எண்ணமரும் குணத்தாரும் இறையவரும் மன்னிக்கணும் இமையவர் ஏத்த நின்றாரும் பண்ணமர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே என்பது பாடல். பாண்டி கொடுமுடியில் இருக்கக்கூடிய பெருமான் எப்படி இருக்கார்? மாதோர் கூரனாக இருக்கிறார், சந்திரசேகர மூர்த்தியாக இருக்கிறார், கண் பொலிந்த நெற்றியினாராக இருக்கிறார், காதுல அழகாக குழை அணிந்திருக்கிறார், எண் குணங்கள் உடையவராக இருக்கிறார். இமையவர்கள் அதாவது தேவர்கள் ஆஹ் போற்ற நிற்பவர். பண்ணமர் பாடல்னு சொல்லிட்டுல இசை அமைதியோடு கூடிய பாடல்களை எல்லாம் பாடுபவர் என்று சொல்லி இருக்கிறது. அப்ப அர்த்தநாரீஸ்வரராகவும் சந்திரசேகரராகவும் ஆஹ் பாலநேத்திரன் அப்படின்னு சொல்லலாம் அந்த நெற்றி கண்ணுல இருக்கிறதுக்கு. அப்புறம் குழை காதோட இருக்கிறார் அப்படிங்கிறதையும் எண் குணங்களோடு இருக்கிறார் என்பதையும் தேவர்களால் தொழப்படுபவர் என்பதையும் சொல்லியாச்சு. பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பண் துளங்க பாடல் பயின்றாய் போற்றி, பண்ணினார் பாடலாகி பழத்தினில் ரதமாகி அனைத்துமாகி என்ற நம்முடைய நாவுக்கரசு பெருந்தகையோட பாடல் குறிப்புகளையும் இதுக்கு மேற்கோளாக எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த தலத்துல அம்பாளோட திருநாமம் வந்து பன்மொழி அம்மைன்னு இருக்கு இல்லையா, அதே இந்த பாடல்ல வருது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். பண்ணில் ஓசை பழத்திலின் சுவை பெண்ணோடு ஆணென்று பேசற்கரியவன் வண்ண மில்லி வடிவு வேறாயவன் கண்ணில் உண்மணி கட்சி ஏனவன். கிட்டத்தட்ட அந்த பாடல்ல உள்ள சொற்றொடர்களும் இதுல உள்ள சொற்றொடர்களும் ஒன்றாவே வருது. ரெண்டு ஞானிகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே நமக்கு பாடல் தந்திருக்காங்க. இனி இரண்டாம் பாடல். தனைக்கனி மாமலர் கொண்டு தாழ் தொழுவார் அவர் தங்கள் வினைப்பகை ஆயின தீர்க்கும் விண்ணவர் விஞ்சையர் நெஞ்சில் நினைத்தெழுவார் துயர் தீர்ப்பார் நிறைவளை மங்கை நடுங்க பனைக்கை பகட்டுரி போர்த்தார் பாண்டி கொடுமுடியாரே என்பது பாடல். ஆஹ் இப்போ அதுல பார்க்கலாம் இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, பாண்டி கொடுமுடியில இருக்கக்கூடிய பெருமான் தன்னை கொன்றை மலர் கொண்டு இல்லையா, கனி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா, தன்னை கனிமா மலர், கனினா கொன்றை, அதனால கொன்றை மலரை கொண்டு பூஜித்து வணங்கக்கூடியவர்களோட பகையான, அதான் வினை பகையான துயர்களை தீர்க்கக்கூடிய, இந்த துயர் செய்யக்கூடிய அந்த வினைகளை எல்லாம் தீர்த்தருளக்கூடிய மேலானவர், விண்ணவர்னு சொல்லிட்டு மேலானவர் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, அதற்கு அடுத்தாற் போல நெஞ்சில் நினைத்தெழுவார் துயர் தீர்ப்பார் இல்லையா, அந்த விஜயர் அப்படின்னா வித்யாதரர் அப்படிங்கிறத மனசுல எடுத்துக்கிடலாம். அவர் வந்து ஒரு ஞான சொரூபர். விஞ்சைங்கிறது வித்தை ஞானத்தை குறிக்கி, அவர் ஞான சொரூபர் தானே சுவாமி, ஞானத்திரள். அதனால விஞ்சையர்ங்க சொல்ல அப்படி சொல்ல சொல்லுது. சரி, அப்புறம் உமையம்மை அஞ்சும்படியாக பனை போன்ற கையை உடைய பகடு இல்லையா, பகடுன்னா பனை போன்ற துதிக்கையை உடைய யானையை குறிக்குது. பனைக்கை பகடு அப்படின்னா பனை போன்ற துதிக்கையை உடைய யானை, பகடுங்கிறது யானையை குறிக்கும். அதனால அதை உரித்தவர் என்று, அதை உரித்தி போர்த்தியவர் என்று இந்த பாடல்ல நமக்கு ஞானசம்பந்த பெருமான் பெருமானோட கீர்த்தியை எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, இனி மூன்றாம் பாடல். சடையமர் கொன்றையினாரும் சாந்த வெண்ணீர் அணிந்தாரும் குடையமர் பூதத்தினாரும் பொறிகிளர் பாம்பசைத்தாரும் விடையமரும் கொடியாரும் வெண்மழு மூ இலை சூழ படையமர் கொள்கையினாரும் பாண்டு பாண்டி கொடுமுடியாரே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப அதுல என்னெல்லாம் பார்க்கலாம். பாண்டு கொடுமுடியில இருக்கக்கூடிய பெருமான் ஜடையில கொன்றையை தரித்திருக்கிறார் இல்லையா, சடையமர் கொன்றையினார். அப்புறம் சாந்தமாக, இந்த சாந்தம்னா சந்தனத்தை குறிக்கும் பொதுவா. சுவாமி வந்து இங்க அழகாக திரு வெண்ணீற்றை அணிந்திருக்கிறார், சாந்தமாக வெந்நீர் அணிந்திருக்கிறார்.
அப்புறம் பூத படைகளை உடையவர், பூதநாதர் இல்லையா? சரி, அதுக்கப்புறம் புள்ளிகளை உடைய, பொறி அப்படின்னா புள்ளிகள், கிளர்னா விளங்கும் அப்படின்னு அர்த்தம். புள்ளிகள்லாம் விளங்கக்கூடிய பாம்பை இடையில் கட்டியவர். அசைத்தல் அப்படிங்கிறது கட்டுதல், அது இடுப்புல கட்டியிருக்காரு, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி சொன்ன மாதிரி. அப்புறம் ரிஷப கொடியை உடையவர், வெண்மழுவும் மூவிலை சூலத்தையும் படைக்கலன்களாக கொண்டவர் என்று இதுல அழகாக எடுத்து காட்டியிருக்கு. அப்ப விடையமரும் கொடியார் அப்படின்னு சொல்லும் போது ரிஷப கொடியை உயர்த்தியவர் இல்லையா, அதை உடையவர் அப்படிங்கிறது பொருள் பார்த்துக்கலாம். இனி அடுத்த பாடல், நான்காவது பாடல். நரைவளர் கொன்றையினாரும் ஞானமெல்லாம் தொழுதேத்த கரைவளர் மாமிடற்றாரும் காடரங்காக கனலேந்தி மறைவளர் பாடலினோடு மண் முழவம் குழல் மொந்தை பறைவளர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாறு என்பது பாடல். சரி, அப்போ பாண்டி கொடுமுடியில இருக்கக்கூடிய பெருமான், நரைனா தேன்னு நமக்கு தெரியும். தேன் பொருந்திய கொன்றை மலர் மாலையை அணிந்தவர். ஞானமெல்லாம் தொழுதேத்த கரைவளர் மாமிடற்று இல்லையா, மாமிடற்றார் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஞானம்னா உலகம்னு நமக்கு தெரியும். உலகமெல்லாம் வணங்க அந்த நஞ்சுண்ட கண்டத்தை உடையவர். அப்ப இந்த பாடல பிரதோஷத்துல பஞ்சபுராணத்துக்கு பாடலாம். அதற்கு அடுத்தாற் போல அந்த கருத்த கண்டத்தை உடையவர் இடுகாட்டை அரங்கமாக கொண்டு கையில கனல் ஏந்தி, கனல்னா என்னது, நெருப்பு, அதை ஏந்தி வேத பாடல்களோடு பாடுறது வேதம். வாத்தியம் என்னதெல்லாம் பார்த்தோம்னா முழவம், குழல், மொந்தை, பறை இதெல்லாம் ஒலிக்கும்படியாக ஆடுகிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ அரங்கு வந்து அவருக்கு அவர் ஆடக்கூடிய நாடக மேடை, சபை, எது வேணாலும் சொல்லலாம். அதாக காடுதான் இருக்கு. காடுதான் அப்படிங்கிறது சுடுகாடுங்கிறது அஹ் ஊழி காலத்தை குறிக்குது அப்படிங்கிறத பாக்கணும். சரி, அதற்கு அடுத்தாற் போல குழல் அப்படிங்கிறது வேங்குழல், புல்லாங்குழலையும் குறிக்குது. மொந்தைனா ஒரு கட்பறை, பறைன்னு ஒரு வாத்தியமும் இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு சுவாமி அழகாக நடனம் ஆடுகிறார் என்று பார்க்கின்றோம். இனி ஐந்தாம் பாடல். போகமும் இன்பமும் ஆகி போற்றி என்பார் அவர் தங்கள் ஆகம் உறைவிடம் ஆக அமர்ந்தவர் கொன்றையினோடும் நாகமும் திங்களும் சூடி நன்னுதல் மங்கை தன் மேனி பாகம் உகந்தவர் தாமும் பாண்டி கொடுமுடியாரே அப்படிங்கிறது. இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, பாண்டி கொடுமுடியில இருக்கக்கூடிய பெருமான் போகமும் இன்பமும் ஆனவர் இல்லையா? பெத்தத்துல தனு கரண புவனங்களோடு சேர்ந்து அனுபவிக்கிறோம் இல்லையா? அதுல நாலாவது வரக்கூடிய போகம் அப்படிங்கிறது சிற்றின்பங்கள் உயிருக்கு. அப்புறம் போகம் அப்படிங்கிறது சிவபோகம்னு சொல்லக்கூடிய சிவானந்தம், அதான் பேரின்பம். சரியா? அப்ப அந்த ரெண்டுமே நமக்கு தருகிறார் பெருமான், சரிதானா? அடுத்து போற்றின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ, ஆகம்னா உடம்பு, அதனால அவங்களுடைய உடலை உறைவிடமாக கொண்டு அமர்ந்து இந்த இந்த செய்தியை மனசுல நல்லா நம்ம எந்த அளவுக்கு போற்றி சொல்றோமோ அந்த அளவுக்கு சுவாமி நம்ம உடம்பிலே இருப்பார், இடம் கொண்டு இருப்பார். அந்த கோ உடம்ப வந்து உறைவிடமா வச்சிருக்காரு அப்படின்னா உங்க உடம்பு ஆலயம் திருமந்திரத்துல வரும். காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக அப்பர் சுவாமி தேவாரம் இல்லையா? ஓங்கு உடலம் திருக்கோயில்ல ஞான பூஜா விதியிலையும் சொல்லியிருக்கும். சரி, ஆஹ் நல்முதல் மங்கை அப்படிங்கிறது அழகான நெற்றியை உடைய அம்பாளை குறிக்கிறது. மேனி பாகம் இல்லையா அப்படிங்கிறது திருமேனில பாதிய உகந்து தந்தவர் அப்படிங்கிறத சொல்லுது இந்த பாடல். இனி ஆறாவது பாடல். கடிபடு கூவிளம் மத்தம் கமல் சடைமேல் உடையாரும் பொடிபட முப்புறம் செற்ற பொருசிலை ஒன்றுடையாரும் வடிவுடை மங்கை தன்னோடு மணம்படு கொள்கையினாரும் படிபடு கோலத்தினாரும் பாண்டி கொடுமுடியாரே என்பது பாடல். கடி அப்படிங்கிறது மனம்னு நமக்கு தெரியும். அப்ப பாண்டி கொடுமுடியில இருக்கக்கூடிய பெருமான் மனம் பொருந்திய வில்வம், கூவிளம்னா என்னது? வில்வம், மத்தம்னா ஊமத்தை, அவற்றையெல்லாம் ஜடையின் மேல அணிந்திருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன செய்யறாரா? கமல்னா நல்ல மனம் உள்ளன்னு அர்த்தம். அவருடைய ஜடையில தான் சிவமனம் தானே இருக்கும் அப்படின்ட்டு. அதற்கு அடுத்தாற் போல முப்புறங்களையும் பொடியாகுமாறு ஆஹ் செய்த அந்த வில்லை உடையவர், மேரு மலையவே வில்லாக உடையவர். அப்புறம் அழகான பார்வதி ஆஹ் தேவியாரை மனத வடிவுடை மங்கைன்னு வருது இல்லையா? வடிவுடை அப்படிங்கிறது அழக குறிக்குது. அதனால அந்த அழகான அம்மையை மனம் புரிந்தவர், மனம்படு கொள்கையினார். அப்புறம் உலக உயிர்கள் வடிவம் கொள்ளுவதற்கு முன்பு இல்லையா, படி முன் படிவமாக, படிவம்னா அதுக்கு வந்து ஒரு ஒப்பாக வைத்திருப்பவர் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. யாதேனும் காரணத்தால் எவ்வுலகில் எத்திரமும் மாதேயும் பாகம் இலச்சினையே ஆதலினால் திருக்களிற்றுப்படியார் எண்பத்தி ரெண்டாவது பாடல்ல சொல்லியிருக்கோம். காரியமான எல்லா படிக்கும் இறைவனுடைய கோலமே காரணப்படியாக இருக்கிறது. பிரதிசந்தம் அப்படின்னு சொல்லுவோம், படினா ஒப்புன்னு சொல்லலாம். சரி, இனி ஏழாவது பாடல்.
ஊனமர் வெண்தலை ஏந்தி உண்பலிக்கென்று உழல்வாரும் தேனமரும் மொழி மாது சேர் திருமேனியினாரும் கானமர் ஆஹ் மங்கைகளாலும் காவிரி கோல கரைமேல் பால் நல நீரணிவாரும் பாண்டி கொடுமுடியாரே என்பது பாடல். ஊன்னா மாமிசம் இல்லையா? இப்போ பாண்டி கொடுமுடியில இருக்கக்கூடிய பெருமான் ஊன் பொருந்திய வெண்தலை பிரம்ம கபாலத்தை பலி ஏற்பதற்காக, தலைங்கிறது பிரம்ம கபாலத்தை குறிக்கிறது. பலினா அவர் பிஷாடனரா அதுலதானே எல்லாம் நம்மகிட்ட இருக்க ஆணவத்தை எல்லாம் வாங்குறாரு. அந்த அதை சொல்லி அஹ் உணர்வார் அப்படின்னா திரிவார்னு அர்த்தம். அடுத்து இந்த தலத்துல இருக்க அம்பாளோட நாமம் வந்து பன்மொழி இல்லையா? அதான் அழகா தேனமரும் மொழி மாதுன்னு சொல்லியாச்சு, தேன் போன்ற அஹ் குரலை உடைய மாது அப்படின்ட்டு. சே திருமேனியாரும் இல்லையா? சுவாமி வந்து என்ன செய்யறாரு? தேன்மொழியாகிய அம்பாளை பார்வதி தேவியை தன்னோட ஒரு புறத்துல வைத்திருக்கிறார் அர்த்தநாரீஸ்வரராக. கானம் அப்படின்னா கான் அப்படின்னா காடு, காடுகள்ல வாழக்கூடிய மங்கை அப்படிங்கிறது மயில்கள், அதெல்லாம் ஆடக்கூடிய காவிரிய அழகான கோலன்னா அழகு, அழகான கரை மேல பால் போன்ற திருநீற்றை அணிந்து திகழ்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, பால் நல நீர், பால் போன்ற நன்மைகளை தரக்கூடிய திருநீரு அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, இப்ப அந்த பாடல் ஏழாவது பாடல் முடியுது. இனி எட்டாவது பாடல். புரந்தரன் தன்னோடு வானோர் போற்றி என்று ஏத்த நின்றாரும் பெருந்திரள் வாழ் அரக்கனை பேரிடர் செய்து உகந்தாரும் கருந்திரை மாமிடற்றாரும் காரகில் பன்மணி உந்தி பரந்திழி காவிரி பாங்கர் பாண்டி கொடுமுடியாரே என்று சொல்கிறது. புரந்தரன்னா இந்திரன்னு நமக்கு தெரியும், வானோர்னா தேவர்கள். அப்போ பாண்டி கொடுமுடி பெருமான் இந்திரனோடு ஏனைய தேவர்கள் எல்லாரையும், பிரம்மா விஷ்ணு எல்லாரையுமே போற்றி, அவங்க எல்லாம் வந்து இவரை போற்றுதாங்க, போற்றி போற்றின்னு ஏத்தி வழிபடுதாங்களாம். அப்படி அப்படி அவர்கள் வழிபடும்படியாக அவர்களுக்கு காட்சி அளிப்பவர். அப்புறம் பெருந்திரள்னா ரொம்ப வலிமை, மிக்க வலிமை, அதை உடைய ராவணன் வாழரக்கன் அப்படிங்கிறது ஆஹ் வாழ்னா கொடுமை இல்லையா, அரக்கன்னா அது நமக்கு தெரியும். அதனால அது ராவணனை குறிக்கிறது எட்டாவது பாடலா இருக்கிறதுனால. அவனை பேரிடர் இல்லையா, மலையை பேர்க்கக்கூடியதை அவன் செஞ்சான், அதனால மலைக்கு கீழே அழுத்தும்படியாக அந்த பெரிய துன்பத்தை அவனுக்கு கொடுத்து கருந்திரை மாமிடற்றாரும் இல்லையா, கரிய கடல் நஞ்சு. ஆஹ் திரை அப்படிங்கிறது கடலுக்கு சினையாக பெயராக வருது, கடல்ங்கிறது நஞ்சுக்கு இடவாக பெயரா வருது. அதனால அந்த மானா கரியன்னு அர்த்தம். அந்த அந்த கரிய மிடர் அந்த கரைக்கண்டனா இருக்காரு சுவாமி அப்படிங்கறத சொல்லுவாங்க. அப்புறம் கரிய அகில் இல்லையா, அகில் மரத்தையும் பல வகையான மணிகளையும் செலுத்தி, முந்தின செலுத்தி, அப்புறம் என்னது பரவி இல்லையா, பறந்து இருக்குல்ல, அது பரவின்னு அர்த்தம். ஆஹ் பறந்து அந்த பரவி ஒழுகக்கூடிய பக்கம், இந்த பாங்கர்னா பக்கம், அதுல இருக்கக்கூடிய அந்த காவிரியில காவிரிக்கு அருகில சுவாமி உரைகின்றார் என்று சொல்லப்படுகிறது. இதுல கருந்திரை மாமிடற்றாரும் அப்படின்னு சொன்னதுனால இதுவும் பிரதோஷக்கும் பாடக்கூடியதுன்னு மனசுல எடுத்துக்கொள்ளலாம். இனி ஒன்பதாவது பாடல். திருமகள் காதலினானும் திகழ்தரு மாமலர் மேலே பெருமகனும் அவர் காணா பேரழலாகிய பெம்மான் மறுமலி மென்மலர் சந்து வந்து இழி காவிரி மாடே பருமணி நீர்த்துறையாரும் பாண்டி கொடுமுடியாரே அப்படிங்கிறது பாடல். திருமகள் கேள்வன் இல்லையா, திருமகள் காதலினான் அப்படிங்கிறது அஹ் திருமாலை குறிக்குது. அப்புறம் தாமரை மேல் உறையக்கூடிய நான்முகன்கிறது பிரம்மாவை குறிக்குது. அவங்க ரெண்டு பேரும் காணாத வகையில அஹ் பேர் அழல் பிறம்பா நிக்கிறார் சுவாமி. ஆஹ் அழல்னா நெருப்புன்னு நமக்கு தெரியும், பேரழல்னா பெரிய அடிப்படை காண முடியாத அளவுக்கு இருந்ததுலயே அந்த அளவை குறிக்கிறதுக்கு பேரழல் பிழம்புன்னு சொல்லியிருக்காரு. அப்படி நின்ற பெருமான் நல்ல ஆஹ் மனம் கம மறுனா மனம், மறுமலி மென் மலர் சந்துன்னு கொடுத்துருக்கு இல்லையா, மனம் கமலக்கூடிய மென்மையான மலர்கள், சந்துங்கிறது சந்தனத்தை குறிக்குது. இவற்றோடு வரக்கூடிய காவிரி துறையில விளங்கக்கூடிய பெருமான் அவர் அங்கு இருக்கிறார் என்று எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, அப்போ மலினா மிக்கன்னு அர்த்தம், சந்துன்னா சந்தன மரத்தை குறிக்குது. ஆஹ் மாடு அப்படிங்கிறது பக்கத்துல, காவிரி மாடுன்னு வருதுல, மாடுன்னா அருகில்னு அர்த்தம். அடுத்து பருமணினா பருத்த இல்லையா, மணி மணி நீர்த்துறை இல்லையா, அந்த மணித்துறைங்கிறது நீர்த்துறையை தான் குறிக்குது. சரி, ஆக துறையாரும் பாண்டி கொடுமுடி என்று இதுல அழகா எடுத்து காட்டியிருக்கார். இனி பத்தாவது பாடல். புத்தரும் புந்தி இல்லாத சமணரும் பொய்மொழி அல்லால் மெய்த்தவம் பேசிட மாட்டார் வேடம் பல பலவற்றால் சித்தரும் தேவரும் கூடி செழுமலர் நல்லன கொண்டு பத்தினால் பணிந்தேத்தும் பாண்டி கொடுமுடியாரே.
அப்படிங்கிறது பாடல். ஆஹ் கடைசி வரி வந்து பக்தர்கள் தான் பணிந்தேத்தும் பாண்டி கொடுமுடியாரே அப்படிங்கிறது பாடல். இப்ப இதுல என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தோம்னா, முதல்ல பௌத்தர்கள், அப்புறம் சமணர்கள் இல்லையா? புந்தின அறிவு, அறிவில்லாத சமணர்கள். ஆஹ் அவங்க வந்து ஆகியோர் பொய் மொழியால் உண்மையான தவநெறிகளை என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. மாட்டாதவர் அப்படின்னா ஆஹ் அவங்களுக்கு அதுக்குண்டான வன்மை கிடையாது. ஆஹ் வேடம் பல பலவற்றால்ங்கிறது சிவமூர்த்தம், மகேஸ்வர மூர்த்தம் போன்ற பலவற்றால் ஆஹ் சித்த சித்துக்களில் வல்லவராக வல்லவர்கள், அவங்களோடு பக்தர்கள் நல்ல செழுமையான மலர் கொண்டு பணிந்து ஏத்த விளங்குபவர் யாரு? நம்முடைய பாண்டி கொடுமுடியில் இருக்கக்கூடிய பெருமான். பக்தர்கள்ங்கிறது அன்பர்கள், பக்தி அப்படிங்கிறது அன்பு தானே குறிக்கும். அப்ப பக்தி செலுத்துபவர்கள் பக்தர்னா அன்பு செலுத்துபவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிடலாம். அப்ப யாரெல்லாம் இருக்கா? அன்பர்கள், சித்தர்கள், தேவர்கள் என்று எல்லோருமே வழிபடுகின்றார்கள் இங்கே. அதாவது சித்தர், தேவர், பக்தர்னு கொடுத்துருக்கு இல்லையா, எல்லாரும் வழிபடுறாங்க இந்த தலத்துல அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இப்போது நிறைவு பாடல். கலமல்கு தன் கடல் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் பலமல்கு வெண்தலை ஏந்தி பாண்டி கொடுமுடி தன்னை சொலமல்கு பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லார் துயர் தீர்ந்து நலமல்கு சிந்தையராகி நன்னெறி எய்துவர் தாமே. சரி, கலம் மல்கு இல்லையா, கலம்னா மரக்கலங்கள், மரக்கலங்களை கொண்டுள்ள அந்த குளிர்ச்சியான தன் கடல்னா குளிர்ச்சியான கடல் சூழ்ந்த சீகாழி பதியில தோன்றிய ஞான சம்பந்தர் உயிர்களுக்கு பயன் நல்க வெண்தலையை கையில ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமானோட அந்த கொடுமுடி நகரை பரவிய பாடல்கள் பத்தையும் யாரெல்லாம் சொல்ல வல்லவர்களோ அவங்களுக்கு மூணு பலன் சொல்லியிருக்காரு இந்த பதிகத்துல. முதல்ல துயர் தீரும், ரெண்டாவது நன்மை நிரம்பிய சிந்தை, மனசு, நல்ல மனசு, மூணாவது நன்னெறியை, நெறியெல்லாம் நெறிக்கு போகாம நன்னெறியை அடைவார்கள், ஞான மார்க்கத்தை அடைவார்கள். நன்னெறிங்கிறது ஞானம். சரி, அப்போ நலமல்கு சிந்தையர், அப்ப அவங்க இங்க இருக்கையிலேயே பேரின்பத்தை அனுபவிப்பார்கள், ஜீவன் முக்தராக இருக்கலாம் என்று சொல்லி இருக்கிறார். அவர் சொன்னதை கருத்தில் கொண்டு இந்த பதிகத்தை பாராயணம் செய்து குருநாதர் காட்டிய வழியிலே நாம் எல்லாம் வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்த சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, சித்சபேசா, சிவ சிதம்பரம், திருச்சிற்றம்பலம்.